Om. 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 Om Bhurbuhasvaha Tatsaviturvarenyam Bhargo Devasya Dhimahi Dhiyo Yo Na Prachodayat. Om Bhurbuhasvaha Tatsaviturvarenyam Bhargo Devasya Dhimahi Dhiyo Yo Na Prachodayat. Om Bhurbuhasvaha Tatsaviturvarenyam Bhargo Devasya Dhimahi Dhiyo Yo Na Prachodayat. Om Shanti Shanti Shanti. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலுமை ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தோடுடைய செவியன் விடையறியோர் துவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரானுனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம புரமவியோர் பெம்மானிவன் நன்றே. சொற்றுணை வேதியன் சோதிவாணவர் பொற்றுணை தீரந்தடி பொருந்த கைதோல கற்றுணை பூச்சியோர் கடலில் பாச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. மந்திரமாவது நேரு வானவர் மேலது நேரு சுந்தரமாவது நேரு துதிக்கப்படுவது நேரு தந்திரமாவது நேரு சமயத்தில் உள்ளது நேரு செந்தூவர் வாயுமை பங்கன் திருவாலவாயார் திருநேரே. மங்கைய கரசி வளர்வ கொம்பாவை வரிவலக்கை மத மானி பங்கைய செல்வி பாந்தி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கலூருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த வாழவாயாவதும் இதுவே. இடறினும் தளரினும் என துரு நோய் தொடரினும் உனகழல் தொழு தெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே. அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே. உண்ணாமுலையுமையாளொடு முடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவாவினை வலுவாவணம் அருமே.
சலம்பூ கொடு தூப
மறந்தறியேன் தமிழோட்டிசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தாத்தலையில் பழி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவித்தருள்வாய் அலந்தேனடியே நதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. நம பார்வதி பதையே ஹர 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 சங்கர மகாதேவா ஹர ஹர மகாதேவா ஹர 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 மகாதேவா சிவ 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 சதா சிவா மகாதேவா சதா சிவா சதா சிவா மகாதேவா ஹர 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 மகாதேவா சிவ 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 சதா சிவா மகாதேவா சதா சிவா சதா சிவா மகாதேவா.
நம
பார்வதி பதையே ஹர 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 சங்கர மகாதேவா. உமையவளே அருள் புரிவாயம்மா உமையவளே அருள் புரிவாயம்மா ஓம்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி ஓம்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி அடியார்கள் வினை தீர்க்கும் ஆதி பராசக்தி அடியார்கள் வினை தீர்க்கும் ஆதி பராசக்தி உமையவளே அருள் புரிவாயம்மா. நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பாயம்மா. நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பாயம்மா. ஜெகதாம்பிகே சிவரஞ்சனி ஜெகதாம்பிகே சிவரஞ்சனி உமையவளே அருள் புரிவாயம்மா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடி வேலழகா கந்தா கடம்பா வேல் முருகா கதிர்காம வேலா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடி வேலழகா சூரசம்ஹாரா வேல் முருகா சுப்பிரமணியனே வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடி வேலழகா.
வள்ளி
மணாளனே வேல் முருகா வரமரு தருவாய் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடி வேலழகா. முத்தினறி அறியாத மூக்கருடு முயல்வேனை பத்தினறி அறிவித்து பல வினைகள் பாரும் மனம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அத்தனன கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவம் சிவனை திருவேலி மிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரையன் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பீரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம் பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதக்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவனியன் அழகில் சோதியன் அம்பல தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அருமையிலறி விளையாடு முகமொன்றே ஈசனுடன் ஞான மொழி பேசு முகமொன்றே கூறுமடியார்கள் வீணை தீர்த்த முகமொன்றே குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகமொன்றே மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே ஆறு முகமான போர் நீ அருள வேண்டும் ஆதியருணாசலம பெருமாளே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா துயிர்கள் வாழ, நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஓம் ஜெய தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியைத்தார். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும்
வாழ்வில் துலங்க
தேவையெல்லாம் அடைய அம்மம்மா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடியுருகிட பணிப்பாய் அன்பிலமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோம் இனி காலை விடோமடி கருணையுடன் மனைப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினி எங்கும் பேட்டுமை போக கருத்தினிலம் வருள்வாய் அம்மம்மா கருத்தினிலம் வருள்வாய். தேசுரன் வாழ காட்டடி காட்சி தேவியின் அடைக்கலம் நான். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து அம்மம்மா நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம் ஞானத்தின் தீயைத்தா.
அமைதியை
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஜெய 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 சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய அனுதினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவீர் பிரம்மானோ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினஹ. அஹம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாசிரிதः பிராணாபானசமாயுக்தா பச்சான்யன்னம் சதுர்விதம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சமஸ்தலோகா சுகினோ பவந்து. சமஸ்தலோகா சுகினோ பவந்து. சமஸ்தலோகா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.